இசைவாணிங்கிற பொண்ணு அதோட ஃபெமிலியாரிட்டிக்காக ஒரு ஆல்பம் எடுத்து ஐயப்பன் சாமி அவர்களை பத்தி ரொம்ப தவறா சித்தரிக்கும் வகையில ஒரு சாங் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இசைவாணி நாத்திகவாதி அப்படிங்கும் பொழுதே அவங்க எந்த கடவுளையும் கும்பிடல, எந்த கடவுளோட நம்பிக்கையும் இல்லை அப்படின்னு தானே அர்த்தம். அவங்களுக்கு சாமி பிடிக்கலன்னா சாமி பிடிக்கல, சாமியை இல்லைன்னு ரிலீஸ் பண்ணட்டும், யார் கேட்க போறா? இசைவாணி அவர்களே, நீங்க வந்து சாமி இல்லைன்னு சொல்றீங்க, இப்ப திடீர்னு ஐயப்பன் கோயிலுக்குள்ள போகணுங்கிற ஆசை உங்களுக்கு எதுக்கு? அதாவது உங்களுக்கு கடவுள் பக்தி வந்துருச்சு, நான் சாமியை கும்பிடணும்னா பெண்கள் போறதுக்குன்னு எத்தனையோ கோயில்கள் இருக்கு. அசாம் மாநிலத்துல காமாக்யா தேவி கோயில்னு ஒண்ணு இருக்கு. அங்க வந்து அம்மனோட மாதவிடாய் காலத்தை கொண்டாடும் விதமாக பெண்கள் மட்டுமே உள்ள அனுமதிப்பாங்க, பெண்கள் மட்டுமே உள்ள போவாங்க, பெண் சன்னியாசிகளும் பெண் புரோகிதர்கள் மட்டுமே தான் கோயிலுக்குள்ள இருப்பாங்க. இது மாதிரி நிறைய கோயில்கள் வந்து பெண்களுக்குன்னு இருக்கு. அங்க நீங்க போக வேண்டியதானே. எங்களுக்குன்னு இருக்கக்கூடிய இந்த மத நம்பிக்கையில, இந்த கடவுள் நம்பிக்கையில உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தது? உங்களுக்கு இதனால என்ன பாதிப்பு இருக்கு? எங்களுடைய மத வழிபாடு, எங்களோட நம்பிக்கைங்கிறது காலங்காலமா வந்தது. இதுல வந்து சரி எது தப்பு எது அப்படிங்கறதெல்லாம் இங்க யாருமே இந்து மக்களாகிய நாங்கள் ஆராய்ச்சி பண்ணவும் இல்லை. எங்களுக்கு எங்களுடைய கடவுளை தேடி போறதுக்குன்னு ஒரு வழிமுறை இருக்கு. குறிப்பா ஐயப்பன் சாமியை பத்தி தப்பா பேசுற நீங்க ஏதாவது ஒரு கிறிஸ்தவ மதத்துல இருக்கக்கூடிய விஷயங்களையோ இஸ்லாமிய மதத்துல இருக்கக்கூடிய விஷயங்களையோ நீங்க பேசுறது கிடையாது. காரணம் என்ன? அங்கெல்லாம் கல்லடி தர்ம அடி விழும் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. இசைவாணி நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த கடவுள் இந்து மதத்தை எதிர்த்து மேல வந்து வாழ்ந்தவங்க அப்படிங்கிறது கிடையவே கிடையாது, ரொம்ப சிறிதளவு தான். இப்ப ரீசெண்டா பாத்தீங்கன்னா ஜோதிகா சூர்யா அவர்கள் கூட இந்து மத சர்ச்சையில தொடர்ச்சியா சிக்கிக்கிட்டே இருந்தாங்க. என்ன மாதிரியான அடி விழுந்துச்சுன்னு நல்லா தெரியும். நாரதர் மீடியா நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மருத்துவர் பரமேஸ்வரி ஆனந்தராஜோ. இப்ப சமீபத்துல நான் நாத்திகவாதி அப்படின்னு சொல்லிக்கக்கூடிய இசைவாணிங்கிற பொண்ணு அதோட ஃபெமிலியாரிட்டிக்காக ஒரு நாலு செவத்துக்குள்ள நாலு பேரை வச்சு ஒரு ஆல்பம் எடுத்து ஐயப்பன் சாமி அவர்களை பத்தி ரொம்ப தவறா சித்தரிக்கும் வகையில ஒரு சாங் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பத்தி தான் இங்க நம்ம பேச போறோம். இசைவாணி நாத்திகவாதி அப்படிங்கும் பொழுதே அவங்க எந்த கடவுளையும் கும்பிடல, எந்த கடவுளோட நம்பிக்கையும் இல்லை அப்படின்னு தானே அர்த்தம். அப்படி இருக்கும் பொழுது அவங்க எதுக்காக திரும்ப திரும்ப வந்து இந்து கடவுள்களை பத்தி மட்டும் அவமதிக்கிற வகையில இந்த சாங்ஸ் எல்லாம் எடுக்கிறாங்க? அவங்களுக்கு சாமி பிடிக்கலன்னா சாமி பிடிக்கல, சாமியை இல்லைன்னு ரிலீஸ் பண்ணட்டும், யார் கேட்க போறா? அதை விட்டுட்டு ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தினரை மட்டும், ஒரு குறிப்பிட்ட மதம் சார்ந்தவர்களை மட்டும் கொச்சைப்படுத்துற மாதிரியான ஆல்பம் சாங்ஸ் எல்லாம் எதுக்கு? இதுக்கு பின்னாடி யார் இருக்கா? இதெல்லாம் நம்ம விட்டுருவோம். இப்ப இசைவாணி அவர்களுக்கு ஒரு சில கேள்விகளை எழுப்புறேன். இசைவாணி அவர்களே, நீங்க வந்து சாமி இல்லைன்னு சொல்றீங்க, இப்ப திடீர்னு ஐயப்பன் கோயிலுக்குள்ள போகணுங்கிற ஆசை உங்களுக்கு எதுக்கு? ஐயப்பன் கோயிலுக்குள்ள நாங்களே வருஷம் பூரா காத்து கடந்து இந்த கார்த்திகை மார்கழியில ரெண்டு மாசம் தான் நட திறந்திருப்பாங்க. அதுக்குன்னு சில சமுதாய நடைமுறைகள் இருக்கு. அதை ஃபாலோ பண்ணி விடியற்காலம் நாலு மணிக்கு எந்திக்கணும், குளிக்கணும், ட்ரிங்க்ஸ் பண்ணக்கூடாது, யாரையும் தப்பா பேசக்கூடாது, சண்டை போடக்கூடாது, இந்த மாதிரியான கட்டுப்பாடுகள் எல்லாம் ஃபாலோ பண்ணி இடுமுடி கட்டி நாற்பத்தெட்டு நாள் கழிச்சு போகக்கூடிய பக்தர்கள் இவங்க, ஐயப்பன் பக்தர்கள்ங்கிறவங்க.
ரொம்ப அது வந்து ஒரு பத்தியம் அப் விரதம் அப்படிங்கிறது ரொம்ப கடுமையான விரதம். ஏன்னா வருஷம் ஃபுல்லா எது வேணாலும் பண்ணியிருப்பாங்க, எவ்வளோ கெட்ட வார்த்தைனாலும் பேசியிருப்பாங்க, தண்ணி அடிச்சிருப்பாங்க, ஒய்ஃபை போட்டு அடிச்சிருப்பாங்க, இல்ல ஒரு கெட்ட சம் ஒரு கெட்ட வழியில போயிருப்பாங்க. அவங்கள நல்ல விதத்துக்கு மாத்துறது, அப்பா அம்மா சொல்லி கேட்காதவங்க கூட அந்த நாற்பத்தெட்டு நாள் விரதத்தை கடைபிடிச்சு வரும்பொழுது எத்தனையோ பேர் நல்லவர்களாக மாறி அவங்க மனைவியோட வாழ்ந்ததும் இல்ல அவங்க ஒரு குடிப்ப குடிப்பழக்கத்துல இருந்து மீண்டு நல்ல ஒரு வாழ்க்கைக்கு திரும்பின மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய நடந்திருக்கு. அப்ப இந்த கெட்ட வழியில போறவங்கள நல்வழிப்படுத்துறதுக்காக ஒரு நாற்பத்தெட்டு நாள் விரதம் கடைபிடித்து ஐயப்பன் கோயிலுக்கு போய் வாழ்க்கையே மாறக்கூடிய சம்பவங்கள்லாம் இருக்கும் பொழுது உங்களுக்கு என்ன இதுல பிரச்சனை? ஏன் ஐயப்பன் கோயிலுக்குள்ள நீங்க போகணும்னு? அதாவது உங்களுக்கு கடவுள் பக்தி வந்துருச்சு, நான் சாமியை கும்பிடணும்னா பெண்கள் போறதுக்குன்னு எத்தனையோ கோயில்கள் இருக்கு. உதாரணமா அசாம் மாநிலத்துல காமாக்யா தேவி கோயில்னு ஒண்ணு இருக்கு. அங்க வந்து அம்மனோட மாதவிடாய் காலத்தை கொண்டாடும் விதமாக பெண்கள் மட்டுமே உள்ள அனுமதிப்பாங்க, பெண்கள் மட்டுமே உள்ள போவாங்க, பெண் சன்னியாசிகளும் பெண் புரோகிதர்கள் மட்டுமே தான் கோயிலுக்குள்ள இருப்பாங்க. இது மாதிரி நிறைய கோயில்கள் வந்து பெண்களுக்குன்னு இருக்கு. அங்க நீங்க போக வேண்டியதானே. உங்க நீங்க வந்து நான் நாத்திகத்தை கடைபிடிக்கல, எனக்கு திடீர்னு கடவுள் பக்தி வந்துருச்சுன்னா அங்க போய் காட்டுங்க. எங்களுக்குன்னு இருக்கக்கூடிய இந்த மத நம்பிக்கையில இந்த கடவுள் நம்பிக்கையில உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தது, உங்களுக்கு இதனால என்ன பாதிப்பு இருக்கு? நாங்க எங்களுடைய மத வழிபாடு, எங்களோட நம்பிக்கைங்கிறது காலங்காலமா வந்தது. இதுல வந்து சரி எது தப்பு எது அப்படிங்கறதெல்லாம் இங்க யாருமே இந்து மக்களாகிய நாங்கள் ஆராய்ச்சி பண்ணவும் இல்லை. எங்களுக்கு எங்களுடைய கடவுளை தேடி போறதுக்குன்னு ஒரு வழிமுறை இருக்கு, அதை தான் நாங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். நீங்க எப்பவுமே இந்து இந்து கடவுளை பத்தியும் குறிப்பா ஐயப்பன் சாமியை பத்தி தப்பா பேசுற நீங்க ஏதாவது ஒரு கிறிஸ்தவ மதத்துல இருக்கக்கூடிய விஷயங்களையோ இஸ்லாமிய மதத்துல இருக்கக்கூடிய விஷயங்களையோ நீங்க பேசுறது கிடையாது. காரணம் என்ன? அங்கெல்லாம் கல்லடி தர்ம அடி விழும் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. இதுல சாதுவா இருக்கக்கூடியவங்க, எது பேசினாலும் அமைதியா இருக்கக்கூடியவங்க இந்து மக்கள் அப்படிங்கிறதுனால, அதுவும் குறிப்பா ஐயப்ப பக்தர்கள் அப்படிங்கனால உங்களுடைய ஆட்டத்தை இங்க ஐயப்பன் கோயிலே காமிச்சிட்டு இருக்கீங்க. ஏன்னா ஐயப்பன் கோயிலுக்குள்ள போகணும்னு பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சதுல இருந்து நீங்க உங்களுடைய ஃபெமிலியாரிட்டிக்காக நிறைய பண்ணிட்டு இருக்கீங்க. இசைவாணி நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த கடவுள் இந்து மதத்தை எதிர்த்து மேல வந்து வாழ்ந்தவங்க அப்படிங்கிறது கிடையவே கிடையாது, ரொம்ப சிறிதளவு தான். இப்ப ரீசெண்டா பாத்தீங்கன்னா ஜோதிகா சூர்யா அவர்கள் கூட இந்து மத சர்ச்சையில தொடர்ச்சியா சிக்கிக்கிட்டே இருந்தாங்க. என்ன மாதிரியான அடி விழுந்துச்சுன்னு நல்லா தெரியும் உங்களுக்கு. இன்னைக்கு ஜோதிகா அவர்களும் சூர்யா அவர்களும் கோயில் கோயிலா போய் அவங்க செய்த பாவத்துக்கு பரிகாரம் தேடிட்டு இருக்காங்க. இது மட்டும் கிடையாது, இன்னும் உதாரணங்கள்லாம் இருக்கு. க நம்ம கண்ணதாசன் அவர்கள் கூட பாத்தீங்கன்னா நாத்திகவாதி தான். கடைசி காலத்துல அவரு செய்த அந்த ஒரு தவறுக்கு பிரியாசிச்சமா அர்த்தமுள்ள இந்து மதங்கிற புத்தகத்தை எழுதி நான் செய்தது தப்புங்கிறத அவரே சொல்லிட்டு கடவுள் நம்பிக்கையோட ஒரு சொர்க்கத்துக்கு வாசல் போய் சேர்ந்திருக்காரு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. நீங்க வந்து இந்து மதத்தை எதிர்த்து, அதுவும் குறிப்பா ஐயப்பன் சாமியை எதிர்த்து நான் ஃபெமிலியர் ஆகணுன்றதுக்காக நீங்க பண்ணக்கூடிய விஷயங்கள் உங்களை காண அடிச்சிரும். ஆளே இருக்கிற இடம் இது தெரியாம நீங்க அழுந்து போவீங்க.
உங்களுக்கு கடவுள் பக்தி இருக்கா, நீங்க கோயிலுக்கு போகணுமா, அதுக்கு நிறைய கோயில்கள் இருக்கு. சென்னையில கூட ஐயப்பன் கோயில், ஊருக்கு ஊர் ஐயப்பன் கோயில் இருக்கு. அங்கெல்லாம் பெண்களுக்கு அலோவ் பண்றாங்க மாதவிடாய் காலத்தை தவிர்த்து. குறிப்பா சபரிமலைக்கு போறதுக்கு மட்டும் வழிமுறைகள் இருக்கு, கடுமையான விரதங்கள் இருக்கு. அது எதுக்காகன்னா நம்ம எவ்வளோ தவறான ஒரு நிலைக்கு போயிருந்தா கூட அந்த ஒரு மனிதனை மீட்டெடுத்து அவனை சரியான மா பாதை கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக நாங்க நம்ம முன்னோர்கள் வழி வழியாக கடைபிடித்த விஷயங்கள் இது. மத்தவங்களோட மத நம்பிக்கையில உங்களோட விஷயங்களை திணிக்காதீங்க. நீங்க அதை குறை சொல்லி ஃபெமிலியர் ஆகணும்னு ட்ரை பண்ணாதீங்க. தாடிக்காரன் பேத்தியா இருந்தா தாடிக்காரன் பேத்தியா இருக்கிற வரைக்கும் பிரச்சனை கிடையாது. அதை தாண்டி இங்க வந்து மூக்க நுழைக்கிற வேலையை வச்சுக்காதீங்க. இந்து மக்கள் ஒன்றுபட்டா உங்களுடைய இடம் இருக்க இடம் இல்லாம போயிருவீங்க. நன்றி, வணக்கம்.